Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் தொண்ணூறாம் சங்கீதத்திலிருந்து தொண்ணூத்தி இரண்டாம் சங்கீதத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். தொண்ணூறாம் சங்கீதம் தேவனுடைய மனிதனாகிய மோசேயின் ஜெபம் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதம் மாத்திரமே மோசே எழுதின சங்கீதமாக, மோசே உரைத்த சங்கீதமாக கூறப்பட்டிருக்கிறதை நாம் காண முடியும். முதலாவதாக நாம் இதில் வாசிக்கும் பொழுது, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறீர் என்று மோசே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பர்வதங்கள் தோன்றும் முன் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாக இருக்கிறீர் என்று தேவனை பார்த்து அவர் கூறுகிறார். நம்முடைய தேவன் அனாதியான தேவன், ஆதியும் அந்தமுமானவர். நீர் மனுஷனை நீர்த்துளியாக்கி மனுபுத்திரரே திரும்புங்கள் என்று சொல்கிறீர் என்று கூறுகிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவரே, உம்முடைய பார்வைக்கு ஆயிரம் வருஷம் நேற்று கழிந்த நாள் போல ராசாமம் போல இருக்கிறது. அவர்கள் வெள்ளம் போல வாரிக்கொண்டு போகிறீர், நித்திரைக்கு ஒத்திருக்கிறார்கள், காலையிலே முளைக்கிற புல்லுக்கு ஒப்பாக காணப்படுகிறார்கள் என்று கூறுகிறார். அது காலையிலே முளைத்து மாலையிலே அறுப்புண்டு உலர்ந்து போகும். அதே போலத்தான் நீர் மனுஷனை பார்க்கிறீர் என்பதாக மோசே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏழாம் வசனம், நாங்கள் உமது கோபத்தினாலே அழிந்து உமது உக்கிரத்தினாலே கலங்கி போகிறோம் என்று கூறுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு கோபமூட்டின பொழுது வனாந்திரத்திலே அழிக்கப்பட்டு போனார்கள். அதை நினைவு கூறுகிற வசனமாக இது காணப்படுகிறது. தொடர்ந்து ஒன்பதாம் வசனத்திலே, எங்கள் நாட்கள் எல்லாம் உமது கோபத்தினாலே போய்விட்டது, ஒரு கதையை போல எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம் என்று கூறுகிறார். பத்தாம் வசனத்திலே, எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், வெள்ளத்தின் மிகுதியால் எண்பது வருஷமாயிருந்தாலும் அதன் மேன்மை வருத்தமும் சஞ்சலமுமாக காணப்படுகிறது. அது சீக்கிரமாக கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம் என்று மோசே கூறுகிறார். உமது கோபத்தின் வல்லமையையும் உமக்கு பயப்படத்தக்க விதமாய் உமது உக்கிரத்தையும் அறிந்து கொள்ள மனுஷன் யார்? நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை என்னும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும் என்று ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். அது மாத்திரமல்ல, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும் ஆண்டவரே என்று சொல்லி மோசே ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். உமது கிரியை உமது ஊழியக்காரருக்கும் உமது மகிமை அவர்கள் பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக. எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்திலே உறுதிப்படுத்தும். எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து தொண்ணூத்தி ஓராம் சங்கீதத்திலே நாம் பார்க்கும் பொழுது இது எப்படி எழுதப்பட்டது, யாரால் எழுதப்பட்டது என்று குறிப்பிடப்படவில்லை. ஆனாலும் இது தொண்ணூறாம் சங்கீதத்தின் தொடர்ச்சியாக மோசே பாடியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதே போல இந்த வார்த்தைகளை வைத்து தாவீது எழுதின சங்கீதமாகவும் காணப்படலாம் என்று கூறப்பட்டிருக்கிறது. எது எப்படியோ கிறிஸ்தவர்கள் அநேகர் மனப்பாடமாக வாசித்த சங்கீதங்களில் இது ஒன்றாக நாம் பார்க்கிறோம். முதலாம் வசனம், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன் என்று கூறுகிறது. இந்த சங்கீதம் முழுவதுமே வாக்குத்தத்தமான வார்த்தைகளாலே கூறப்பட்டிருக்கிறது. முதல் பதிமூன்று வசனங்களிலே கர்த்தரிடத்திலே நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன், அவருடைய மறைவிலே இருக்கிற மனுஷன் எப்படியாக காக்கப்படுகிறான், அவனுக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது தேவன் அவனை எவ்வாறாக பாதுகாக்கிறார் என்ற வாக்குத்தத்தங்களை நாம் காண முடியும். முக்கியமாக நான்காம் வசனத்திலே அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும். ஐந்தாம் வசனம், இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய். ஒன்பதாம் வசனத்திலே எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று கூறப்பட்டிருக்கிறது. பதினொன்னு பன்னிரெண்டிலே உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார், உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளிலே ஏந்தி செல்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிங்கத்தின் மேலும் நடப்பாய், விரியன் பாம்பின் மேலும் நடப்பாய், பாலசிங்கத்தையும் வலுசர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய், அதிகாரம் உள்ளவனாக காணப்படுவாய் என்று பார்க்கிறோம். பதினான்காம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனத்திலே தேவன் சொல்வதாக இந்த வசனங்கள் கூறப்பட்டிருப்பதை நாம் காண முடியும். அவன் என்னிடத்திலே வாஞ்சியாயிருந்தபடினால் அவனை விடுவிப்பேன், நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மத்த மறு உத்தரவு கொடுப்பேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று கூறப்பட்டிருக்கிறது. நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய பாதுகாப்பு, தேவனுடைய வழி நடத்துதல் இவ்வாறாக ஒவ்வொரு நாளும் இருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதன் மூலமாக தேவன் என் மேலே கரிசனை உள்ள தேவன் என்பதை நாம் காண முடிகிறது. தொண்ணூத்தி ரெண்டாம் சங்கீதம் ஓய்வு நாளின் பாட்டாகிய சங்கீதம். கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதும் பத்து நரம்பு வீணையினாலும் தம்புருவினாலும் தியானத்தோடு வாசிக்கும் சுரமண்டலத்தாலும் காலையிலே உமது கிருபையையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பதும் நலமாயிருக்கும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஐந்தாம் வசனம், கர்த்தாவே உம்முடைய கிருபைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள். மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறிந்து கொள்ள மாட்டான், மூடன் அதை உணர மாட்டான். துன்மார்க்கர் புல்லை போல தழைத்து அக்கிரமக்காரர் யாவரும் செழிக்கும் பொழுது அவர்கள் என்றென்றைக்கும் அழிந்து போவதற்கே அது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் உன்னதமானவராக இருக்கிறீர். உமது சத்துருக்கள் அழிவார்கள். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். புது எண்ணெயினாலே நான் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்று சங்கீதக்காரர் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண்களாலே காணப்போகிறேன். நீதிமானோ பனையைப் போல செழிப்பான், லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல வலுவருவான். கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் நமது தேவனுடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள். கர்த்தர் உத்தமர் என்றும் என் கன்மலையாகிய அவரிடத்திலே அநீதி இல்லை என்றும் விளங்கும்படி அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவ்வாறாக கர்த்தரை துதித்து அவரை உயர்த்துகிறதான வேளையிலே அவர் நமக்கு உதவி செய்கிறார். நீதிமானை அவர் ஆசீர்வதிக்கிறார். அவன் என்றென்றைக்கும் செழித்திருக்கும்படியாக கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவனாக காணப்படும் பொழுது முதிர் வயதிலேயும் கனி தருகிறவனாக, நல்ல பலமுள்ளவனாக, புஷ்டியும் பசுமையுமாக காணப்படுகிறவனாக இருக்கிறான் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட காரியங்களை நாம் கடைபிடிக்கும் பொழுது அது நமக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. முக்கியமாக சபையிலே நாட்டப்பட்டவர்களாக காணப்படும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், ஆண்டவர் நம்மை விருத்தி அடைய பண்ணுகிறார். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறு சில சங்கீதங்களை நாம் தியானிப்போம். God bless you all.